கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் இயேசுவுக்கு உண்டான பக்தி வைராக்கியம் என்னும் தலைப்பிலே நாம் தியானிக்கவிருக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, உம்முடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது என்று எழுதியிருக்கிறதை அவருடைய சீஷர்கள் நினைவு கூர்ந்தார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒரு பக்தி வைராக்கியம் காணப்பட்டது. அது என்னவென்றால் தேவனுடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம். அது என்னை பட்சித்தது என்கிறார். இது என்ன அர்த்தம்? தீ விறகை எரிப்பது போல தேவனுடைய வீட்டை குறித்து உண்டான பக்தி வைராக்கியம் அவரை முழுவதுமாக பட்சித்தது. யோவான் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்று முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களை வாசிக்கிற பொழுது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எருசலேம் தேவாலயத்துக்கு சென்ற பொழுது என்ன நடந்தது என்று அறிந்து கொள்கிறோம். யூதருடைய பஸ்தா பண்டிகை சமீபமாயிருந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். அங்கே தேவாலயத்தில் அவர் என்ன கண்டார்? மாடுகளை விற்கிறவர்கள், ஆடுகளை விற்கிறவர்கள், புறாக்களை விற்கிறவர்கள், காசு மாற்றுகிறவர்கள். தேவனுடைய பரிசுத்த ஆலயம் சந்தையாக மாறியிருந்தது. ஜெப வீடு வியாபார வீடாக மாறியிருந்தது. இது இயேசுவுக்கு எவ்வளவு வேதனையாக இருந்திருக்கும். அவருடைய பிதாவின் பரிசுத்த வீடு இப்படி அசுத்தப்படுத்தப்பட்டிருக்கிறதை கண்ட பொழுது அவரால் சும்மா இருக்க முடியவில்லை. உடனடியாக இயேசு கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டாக்கி அனைவரையும் ஆடு மாடுகளோடு தேவாலயத்திலிருந்து துரத்தி விட்டார். காசு மாற்றுகளுடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டார். பின்பு புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்து கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதிருங்கள் என்று கட்டளையிட்டார். இதை கண்ட சீஷர்கள் உடனடியாக சங்கீதம் அறுபத்தி ஆறு ஒன்பதில் தாவீது ராஜாவினால் எழுதப்பட்ட தீர்க்க தரிசன வசனத்தை நினைவு கூர்ந்தார்கள். அங்கே தாவீதின் மூலம் கர்த்தர் முன்னறிவித்திருந்தார், உம்முடைய வீட்டை குறித்து பக்தி வைராக்கியம் என்னை பட்சித்தது. நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு பிறகு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எருசலேம் தேவாலயத்தை சுத்திகரித்த போது இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினது.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பக்தி வைராக்கியத்தின் தன்மை என்னவென்றால், அவர் தேவனுடைய வீட்டின் பரிசுத்தத்தை பாதுகாத்தார். ஏசாயா ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, என் வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். தேவாலயம் ஜெப வீடாக இருக்க வேண்டும். ஆனால் அது என்னவாக மாற்றப்பட்டிருந்தது? அது வியாபார ஸ்தலமாக, கள்ளர் குகைகளாக மாற்றப்பட்டிருந்தது. எரேமியா ஏழாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே தேவன் முன்பே எச்சரித்திருந்தார், என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த வீடு உங்கள் பார்வைக்கு கள்ளர் குகையானதோ, இதோ நானும் அதை கண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தில் தேவன் கட்டளையிட்டார், என் ஓய்வு நாளை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாயிருப்பீர்களாக, நான் கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஆகவே தேவாலயம் பயபக்திக்குரிய இடம். தேவ சமூகத்தில் நாம் துணிகரமாய் நம் வாயினால் பேசாமலும் மனம் பதறி ஒரு வார்த்தையும் சொல்லாமல் இருக்க வேண்டும். மேலும் நாம் தேவாலயத்துக்கு போகும்போது நம் நடையை காத்து கொள்ள வேண்டும். இன்னும் பல விதமாக அநேக சாட்சிகள். உதாரணமாக எலியா தீர்க்கதரிசியும் பக்தி வைராக்கியம் உள்ளவராக காணப்பட்டார். இஸ்ரவேல் முழுவதும் பாகாலை வணங்கிய காலத்தில் எலியா தீர்க்கதரிசி தனியாக நின்றார். ஆகாப் ராஜாவும் யேசபேலும் இஸ்ரவேலை விக்கிரக ஆராதனையில் மூழ்கடித்த காலம் அது. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே எலியா சொன்னார், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாயிருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள், உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தால் கொன்று போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்றார். இந்த பக்தி வைராக்கியத்தினால்தான் கர்மேல் மலையில் நானூற்றி ஐம்பது பாகாலின் தீர்க்கதரிசிகளை தனியாக எதிர்த்து நின்று இஸ்ரவேலை மீண்டும் தேவனிடத்திற்கு திருப்பினார். இதுதான் அந்த பக்தி வைராக்கியத்தின் வல்லமை. இப்படி அநேக சாட்சிகள் தேவ மகிமைக்கென்று பக்தி வைராக்கியமாய் வாழ்ந்திருக்க, இன்று நம்முடைய சரீரமாகிய தேவனுடைய ஆலயத்தை நாம் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள நம்மிலே பக்தி வைராக்கியம் காணப்படுகிறதா? பிரியமானவர்களே, இப்பொழுது ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறும் பதினேழும் வசனங்களில் வாசிக்கிறபடி, கர்த்தருடைய சபையாராகிய ஒவ்வொரு தேவ பிள்ளையும் நம்முடைய தேவன் தங்கும் ஆலயமாக காணப்படுகிறார்கள். நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நமது கண்கள் நமக்கு பாவத்திற்கு நுழைவு வாயிலாக இருக்கிறதா? நாம் என்ன பார்க்கிறோம்? தொலைக்காட்சி, இணையதள நிகழ்ச்சிகள், சமூக வலைத்தளங்களில் நாம் காண்பவை தேவனுக்கு பிரியமானவையா? அல்லது நம் கண்கள் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தி ஏழின் படி மாயையை பாராதபடிக்கு திருப்பப்பட்டிருக்கிறதா? கண்களோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீர்களா? நாம் நமது காதுகளில் என்ன கேட்கிறோம்? உலகத்தின் இசை, வீணான பேச்சுகள், புறம் கூறுதல், அவதூறு, அசுத்தமான பேச்சுகள் நமது காதுக்குள் நுழைய அனுமதிக்கிறோமா? அல்லது தேவனுடைய வசனத்தை, ஆத்மாவுக்கு பிரயோஜனமான வார்த்தைகளை கேட்க விரும்புகிறோமா? நம்முடைய வாயிலிருந்து என்ன வெளிப்படுகிறது? துதியா அல்லது சபித்தலா? ஆசீர்வாதமா அல்லது பரியாசமா? உண்மையா அல்லது பொய்யா? பரிசுத்தமான பேச்சா அல்லது அசுத்தமான வார்த்தைகளா? அதாவது நம்முடைய கண்கள், காதுகள், கைகள், கால்கள் இவையெல்லாம் தேவனுக்கு பரிசுத்தமாக வைக்கப்பட்டிருக்கின்றனவா? அல்லது நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தில் உலக விஷயங்களான பொருளாசை, மாம்ச இச்சை, கர்வம், பொறாமை, கோபம் போன்ற பாவங்கள் இடம்பெற்றிருக்கின்றனதா? இன்றே சிந்தியுங்கள். இந்த நாளில் கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவோம். பிரியமானவர்களே, இயேசு நமக்கு ஒரு முன்மாதிரி. அவருடைய பக்தி வைராக்கியம் நம்மையும் பட்சிக்க வேண்டும். நம்முடைய சரீரமாகிய தேவனுடைய ஆலயத்தில் அந்த கண்கள், காதுகள், வாய், கைகள், கால்கள், இதயம் மற்றும் ஒவ்வொரு அவயவங்கள் அனைத்தும் தேவனுக்கு முழுமையாய் பிரதிஷ்டை பண்ணப்பட வேண்டும். ரோமர் பன்னிரண்டு ஒன்றின்படி நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இன்றே நம் சரீரத்தை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக பிரதிஷ்டை பண்ணுவோம். தேவன் தங்கும் ஆலயமாகிய நமது இந்த சரீரத்தின் ஒவ்வொரு அவயவங்களையும் எப்பொழுதும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாய் காணப்படுவோமாக. கர்த்தர் தாமே இறங்கி உங்கள் அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.